நாம் உறக்கத்தில் காணும் ஒவ்வொரு கனவிற்கும் ஒவ்வொரு பலன்கள் உண்டு. இதில் இறந்தவர்கள் நம் கனவில் வந்தால் என்ன நடக்கும் என்று ஜோதிடம் கூறுவதை காணலாம். இறந்தவர்கள் உங்களுடன் சாப்பிடுவது போல கனவு கண்டால் நட்புகளும் செல்வமும் செழிப்பும் ஏற்படும். இறந்தவர்கள் உங்களிடம் பேசுவது போல கனவு கண்டால் இக்கட்டான நிலையில் உங்களுக்கு உதவ சிலர் வருவார்கள் என்று பொருள். நாமே இறந்து விட்டது போல கனவு வந்தால் நம்முடைய ஆயுள் கூடும் என்பது பொருள். இறந்து போன உங்கள் தந்தை கனவில் வந்தால் உங்களால் தீர்க்க முடியாமல் இருக்கும் ஒரு சில பிரச்சனைகள் விரைவில் வெற்றிகரமாக முடிப்பீர்கள் என்பது பொருள். இறந்து போன உங்கள் தாய் கனவில் வந்தால் உங்களுக்கு அல்லது உங்கள் குடும்பத்தில் உள்ள நபருக்கு பெண் குழந்தை பிறக்கப் போகிறது என்பதும் அர்த்தம். நமக்கு வேண்டப்பட்ட யாராவது இறந்துவிட்டது போல கனவு வந்தால் துன்பங்கள் விலகப் போகிறது என்பது அதன் அர்த்தம். இறந்தவர்கள் யாராக இருந்தாலும் அவர்களை தூக்கிச் செல்வது போல கனவு கண்டால் நிச்சயம் உங்களுக்கு நன்மைகள் உண்டு. இறந்தவர்கள் கனவில் வந்து அழுவது போல கனவு கண்டால் அது நல்லதல்ல. அதற்கு கோவிலில் சென்று அர்ச்சனை செய்வது மிகவும் நல்லது. இறந்தவர்களுடன் பேசுவது போல கனவு வந்தால் பெயர் புகழ் கிடைக்கப் போகிறது என்பது அர்த்தம். இறந்து போன தாய் தந்தை இருவருமே சேர்ந்து கனவில் வந்தால் கனவு கண்டவருக்கு வரப்போகும் ஆபத்தை சுட்டிக்காட்டி எச்சரிக்க வந்திருக்கிறார்கள் என்பது அதன் விளக்கம். இறந்து போனவர்கள் உங்கள் வீட்டில் தூங்குவது போல கனவு கண்டால் பெரிய கண்டத்தில் இருந்து தப்பிப்பீர்கள் என்பது அதன் பொருள். சவப்பெட்டியை கனவு கண்டால் நம்மை நெருங்கியவர்கள் இறக்கப் போகிறார்கள் என்பது அதன் அர்த்தம். இவ்வாறு ஜோதிடம் கூறினாலும் அறிவியலோ மனிதர்களின் ஆழ்மனதில் இருக்கும் நினைவுகளே கனவுகளாக வெளிப்படுகின்றன. கனவுகள் பெரும்பாலும் நாம் ஆழ்ந்த உறக்கத்தில் இருக்கும்போதே வருகின்றது என கூறுகிறது. உங்களுக்கு வரக்கூடிய கனவு உங்களை மகிழ்ச்சிப்படுத்தாமல் மன வருத்தம் தரக்கூடிய கனவாக இருந்தால் நீங்கள் மனதை போட்டு குழப்ப வேண்டிய அவசியமில்லை. மறுநாளை ஆலயத்திற்கு சென்று ஒரு அர்ச்சனை செய்துவிட்டு வாருங்கள். உங்கள் மனக்குழப்பம் தீரும். இறைவனுக்கு மிஞ்சியது இந்த உலகில் எதுவும் இல்லை.